சார் தியாகராயா கல்லூரி மெட்ரோ ஸ்டேஷன், மெட்ரோ ஸ்டேஷனுக்கு எதிர்பக்கம் இருக்குது மகாராணி தேட்டர். மெட்ரோ ஸ்டேஷன் எதிர்பக்கம் இருக்குது Maharani theatre. Thyagaraya college metro station, அதுக்கு எதிர்க்க இருக்குது மகாராணி தேட்டர். இங்கேருந்து போஸ்ட் ஆஃபீஸ் நடக்கிற தூரம்.
ஒரு வாட்டி கூட அனுப்பவே இல்லை நீங்க.
அம்மா, தாத்தா கோயில் எப்படி போகணும்?
நாலாவது லெஃப்ட் போங்க.
நாலா லெஃப்டா? ரொம்ப நன்றிம்மா, வாழ்த்துக்கள். Post office bus stop. Srimad Venkata Subbananda Swami ஜீவசமாதி மடம். இந்த இடத்துல காமராஜர், இந்திரா காந்தி, அந்த பக்கம் எம்ஜிஆர் சிலையெல்லாம் இருக்கும். இந்த பெருசாக பேர் பலகையாக வச்சாங்க. எம்ஜிஆர் சிலை இதான் அடையாளம். கோதண்டராமன் தெரு, சென்னை WasherMenPet, வண்ணாரப்பேட்டை, தியாகராஜா கல்லூரி மெட்ரோ ரயில் நிலையம் எதிர்பக்கம் மகாராணி திரையரங்கம், post office bus stop, Kothandaraman தெருவில் அமைந்துள்ளது அருள்மிகு சித்தர் வெங்கட சுப்பானந்த சுவாமிகள் ஜீவசமாதி. அனைவரும் வருக, சித்தர்கள் அருள் பெறுக. காலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை எல்லா நாட்களும் திறந்திருக்கும். நன்றி நன்றி. இதுலேருந்து இப்படி வந்தால் இந்த பக்கம் இதான் WasherMenPet வண்ணாரப்பேட்டை சலவை தொழிலாளர்களுக்கான ஒதுக்கப்பட்ட இடம். நம்ம கோடம்பாக்கம் ஹரி ஐயா அவருடைய மூன்றாம் ஆண்டு குருபூஜை அழைப்பிதழ் முடிஞ்சிடுச்சு. இதுதான் சலவை தொழிலாளருக்குரிய இடம். அதனால தான் இதுக்கு வண்ணாரப்பேட்டைன்னு பெயர் வந்த காரணம். ஸ்ரீமத் வெங்கட சுபானந்தர் கதவெல்லாம் புதுசாக செஞ்சுருக்காங்க. வணக்கம், வாங்க, வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. ஆ ஆ இரவு தங்கிறதுக்கு இப்போ வசதி இல்லை. கோதண்டராம தெரு, பழைய வண்ணாரப்பேட்டை. குருபூஜைக்காக அலங்காரம் சிறப்பாக நடக்குது.
வணக்கம்மா. காலை நான்கு மணி கோபூஜை. காலை நாலு மணிக்கு ஆரம்பித்து இரவு எட்டு முப்பது மணி வரையும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். மக்கள் வசதிக்காக டிவி எல்லாம் வச்சுருக்காங்க. பரோட்டா Dilliram eight nine three nine triple seven two nine six, Tikki Shaji seven zero nine two zero two three four three four, eight zero seven two double zero three one nine four. Sri Sachchidananda Swami. எங்கே பாருங்க.
எல்லாம் உள்ள வந்து. வணக்கம், என் பேர் டில்லிராம். நான் இந்த ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த ஜீவசமாதி மடத்துலேருந்து பேசுகிறேன். இப்போ வர பதினொன்று பதினொன்று இந்த சாமிக்கு நூற்றி இருபத்தெட்டாவது குரு பூஜை. கண்டிப்பாக எல்லாம் வந்து சித்தர் அருள் பெறுங்கன்னு அன்போடு கேட்குறேன்.
கண்டிப்பாக போடுறோம்மா. இங்க பாருங்க. குருவின் குருவே சரணம். ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சாமிகள் போற்றி போற்றி. அருட்பெரும் ஜோதி போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. நாதந்தான் வாழ்க இமை பொழுதும் என்றும் நீங்காதடி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலமை. அருட்பெரும் ஜோதி போற்றி போற்றி. என்ன விஷயத்துக்கு போயிட்டு இருந்தீங்க? என்ன விஷயத்துக்கு?
குழந்தை வேணும்னு சொல்லி ஏழு வாரம் நான் சுற்றின்னு வந்தேன்.
ஆ சரி, அவங்க வந்தாங்களா? அவங்க பணம் பூ பழம் வாங்கினாங்க. பணம் உள்ள பீடத்துலேருந்து வாங்கி. அருட்பெரும் ஜோதி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். போதுமாமா? திருப்தி ஆயிடுச்சா? சிவா ஆதி சிவா.
சிவாய நம. என்னங்கய்யா?
ஒன்றும் இல்லை. தீபாவளி காட்டுங்க, தீபாவளி நான் காட்டுங்க. டெல்லி சொல்லியிருக்கேன்.
டிலே ஆயிட்டு சொல்லிட்டீங்களா? குருதேவா குரு விஷ்ணு குருவின் குருவே சரண. ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சாமியை போற்றி போற்றி. அருட்பெரும் ஜோதி போற்றி போற்றி. குருவே சரணம். ஓம் நமச்சிவாய. நாதன்தான் வாழ்க. இமைப்பொழுதும் என்றும் நீங்காதடி போற்றி போற்றி போற்றி. நந்தி தேவரே போற்றி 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 போற்றி.
சாமி இங்கே நிறைய சித்தருடைய திருவு மேனிகளுடைய இதெல்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே ஒரு அம்மன் கோயில் இருக்குது. சென்னை கோடம்பாக்கம் பவரூஸில் ஜீவசமாதியாக இருக்கிறவர் சாமியார் மடம் ஓங்கார சுவாமிகள், அவருடைய சீடர் அம்சானந்த சுவாமிகள். இங்கே அன்னதானம் சிறப்பாக நடைபெறும் இடம். சென்னை வெங்கடான சுவாமிகள். ஐயா வரட்டுங்களா? சரி.
சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் இருநூற்று ஐம்பது வகை அரிய வகை மூலிகை பொடி. Siddha science of aroma therapy to solve and cure to aim and gain. Yogadandam Pon Parthasarathy M A nine three eight two six eight nine eight nine four. இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் வைத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனைகளெல்லாம் பேப்பரில் வெத்தலையில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவே ஹெர்பல்ஸ் பவுடர். இது ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுவா ஆகுது. இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும், வீண் பம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம், தொழில் பெருகும். வீடு, கடை, அலுவலகம், திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்குன்னு போ நம்ம போகும்போது, வெட்டவெளி தியானம் பண்ணும்போது மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தலாம். நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனைலாம் நிச்சயமாக நிறைவேறும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை.
அனைவருக்கும் வணக்கம். சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை தினசரி இரவு ஒன்பது மணிக்கு. Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Partha Sarathi daily night nine P M I S T Vadapalani Chennai. In YouTube SIDDHAR Secrets nine three eight two six eight nine eight nine four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே.